கேளு கேளு, தண்ணி இன்னி போடல ரொம்ப பார்த்துக்க. அவருக்கடா சம்சாரி கிடாங்க தவிடு புண்ணாக்கு கொடுத்தாச்சு. அவர் வாங்கி 300 ரூபா அவர்கிட்ட வாங்கி 100 ரூபா அட்வான்ஸ் காசை நீங்க வாங்கி வாங்கி வச்சிருக்க.
வாங்கலை. அட்வான்ஸ் சேர்த்தாச்சு.
அவன் தான் அவன் தான் வாங்கி கொடுத்தான்.
எதுல சேர்த்தாச்சு?
அதில் சேர்த்தாச்சு.
அப்ப அவர் கொடுக்கல.
போட்டா தெரியும் மெயின் வந்துட்டான் பாத்துக்கிறா.
3200 ரூபா கொடுத்தாரு,
3300 வாங்கன்னு
200 ரூபா கொடுத்தாரு அட்வான்ஸ் இருக்குன்னு.
அட்வான்ஸு உங்க நீங்க சொல்றது ரைட்டு.
ஐயா நான் திருப்பி
அட்வான்ஸு அதில் சேர்த்தாச்சு. 100 ரூபா குறைய கொடுத்தாரு, உங்க இதில் சேர்த்தாச்சு.
அவர் கிடா அவர்கிட்ட அவர்கிடா இல்லை, அவரு சம்சார்
அப்ப 100 ரூபா வாங்கணும். அப்ப அவர் குறைச்சு கொடுத்து
அவர்
என் கிடா இல்லை,
போயிட்டாரு.
போயிட்டாரு.
லட்சணம் தான் அவர் கிடா. நீ ஏதாவது கிடாக்கி நான்
100 ரூபா அட்வான்ஸ் இருக்குன்னு
நீங்க தான் 300 வாங்க.
பொறுப்பேற்றுக்கிறேன்.
100 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தது அதில் சேர்த்தாச்சு.
இவர் 200
கிடா நல்லா இருக்கு.
அவரே உங்களை சொல்லிட்டாரு, அண்ணன் வச்சிருக்காரு அப்படின்னு அவர்
உடனே அண்ணன் வச்சிருக்காருன்னு அவர் போயிட்டாரு.
இதுக்கு மேலே என்ன வேணும்?
இல்லை, அவர் அட்வான்ஸ் கொடுத்ததா அதில் சேர்த்தாச்சு.
3200
300 3300 ரூபா உங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும். 3200 அட்வான்ஸ் 100 ரூபா இருக்குன்னு
கோயில் கொடுக்குறாங்க.
அட்வான்ஸை சேர்த்தாச்சு.
கொடுத்துட்டு போயிட்டாரு என்கிட்ட 3200.
அதான் சொல்லுங்க.
16 கொடுத்தாருன்னா நல்லா விலை வாங்கலாம்.
என்னாச்சு?
நான் 15 உடச்சு கேளுங்க கொடுத்தா
ஆமா 5 ரூபா.
அட்வான்ஸை கொடுத்ததா அதில் குறைய 100 ரூபா கொடுத்தாருல, அதில் சேர்த்தாச்சு.
கொடுப்பாரு அவரு. போட்ட போய் வைக்க முடியுமா மாதிரி?
கருத்து பழைய கொடுங்க.
அம்மா வாங்கலாம்.
அவன் தான் வாங்கி தரணும் நினைக்காம கேட்ட பத்திட்டு அதெல்லாம் வாங்கி தர முடியாது
ஏன் அவங்க கிடையாதா?
அதில் சேர்த்தாச்சு.
போங்க.
வாத்தியாரே, நீங்க வர ரொம்ப சுலபமா
அவரை
இல்ல என்னன்னு தெரியல.
இருக்கு.
பிடிக்க நூறு ரூபா என்கிட்ட
சரி
காசு
வாங்கிட்டாரு.
போறீ என்னன்னு
போயிட்டாரு.
ஆமா வரணும்ல.
தெரியலையா?
அறுக்கிறது கூட நட்டத்தில் போச்சா மயிருமா வரும்.
ஆச்சாரே எவ்வளோ எவ்வளோ தரேன் கேளு.
கொடுக்குற மாதிரி சொல்லுங்க. 20 உடச்சு சொல்லுங்க.
எவ்வளோ தரேன் இப்படி கேட்காத, பொறுப்பா கேளு.
16 ரூபா எவ்வளோ? அவன் எவ்வளோ கேளுங்க? 15 உடைக்க சொன்னேன்.
நான் ஊடால சொல்லி விடுறேன், சொல்றேன் கேளு.
நம்ம
வேணாம் நீலாம் அப்படிலாம் கேட்கக்கூடாது.
15 உடைக்க சொன்னேன்.
15 உடைச்சா 20 உடைச்சி சொன்னீங்கன்னா இப்போ இருக்க இவன் கேட்பேன்.
அவன் கேட்க சொன்னது நான் அப்படி கேட்கல. இந்த அறிக்கை கேளுங்க, கேட்க சொல்றேன். நான் கூட கேட்கிறேன்.
இவன் இந்த வாங்கிட்டு போய் நம்ம நட்டப்பட்டிருக்கடா சொல்றான். நான் கடா கொடுத்து நட்டப்பட்ட இல்லைங்களா?
அவன் கேட்க சொல்றியா? நம்ம அப்படி முறையா கேட்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி தான் கேட்கிறேன்.
நஷ்டமும் லாபமா அது நம்மளோட பிறந்த விலையை சொல்லுங்க நீங்க.
21 ரூபா கரைன்னு சொன்னேன், அதெல்லாம் சொல்லலை. 19 ரூபா கரையும் கடா பத்தி போறியா உனக்கு?
நாங்க நோம்பு முடிஞ்சிருச்சு.
உனக்கு அது கிடா 20 கிலோ கிடா
நோம்பா இருந்துச்சுன்னா அங்க பத்திட்டு போவா.
எங்க முடிஞ்சு நாளைக்கு தான் நம்பு.
நோம்புக்கு கிடா கொடுக்க மாட்டேன்.
நாளைக்கு நோம்புனா நீ வாங்க, நோம்பு வாங்க வர்றேன் எங்க வீட்டுக்கு ஆளு.
உனக்கு வேற ஆள் தான் 20 கிலோ கிடா கொடுக்க மாட்டேன். உனக்கு வேணும்னா 19 ரூபா கரையா கிடா பத்திக்கிட்டு
கேட்டேன் விடுங்க கூட்டம். இப்போ முறையாக தான் கேட்கேன்.
முறையா கேட்கல, குறைச்சி கேட்கறாப்ப 16.
என்ன கேட்கிறாரு தம்பி? சரி, அவரை கொண்டு இப்ப காசா கேட்கற காசு சொல்லுங்க.
உனக்கு வேணும்னா ஒழுங்கா கேளு, கிடா பிடிச்சி தர்றேன்.
அதுக்கே சங்கடப்படுறாங்க.
நான் சங்கட்டப்படுவார், அவர் சங்கட்டப்படுவார், ரொம்ப நட்டம் வந்துடும்.
தம்பி முறையா கேளுங்க நீங்க.
கேட்டேனா அவன் கேட்க சொன்னது வேற. அவர்கிட்ட நான் கேட்டேன்னா திட்டுவார். நம்ம எப்பயும் முறையாக கொடுக்குறவர்கிட்ட போய் முறையாக வைக்க முடியாம வைக்கல வைக்க முடியாது.
நான் உனக்கிட்ட உன் விஷயத்துல எப்பயுமே அடுத்தவனை விட உன்கிட்ட பிடிச்சி கொடுத்து போயிருவேன்.
16 ரூபாய் கேட்டுக்காரு குட்டி ஒன்று.
16 ரூபா கரையத்து கேட்கிறார்.
கொடுக்க மாட்டாங்க.
நான் ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்கிறேன், உனக்கு சொல்லுங்களே.
நோம்பு முடிஞ்சாத்தே அந்த மாதிரி அந்த ரேட்டுக்கு எதிர்பார்க்க முடியும்.
நான் ஒரு வார்த்தை சொல்றேன், பிடிச்சி போறியா கடாய?
அவன் ஏற்றுக்கிறோம்ல. நம்மளுக்கு என்ன நீங்கள் சொல்ல நட்ட மாட்டோம்டா.
ஏத்துக்க ஏத்துக்க ஏத்துக்க, வேணா பிடிச்சி போ.
நான் நீங்களா இருந்து சொல்லும்போது நான் எனக்கு இருந்தால் நான் சொன்னா 500,000 பார்க்க மாட்டேன்.
இன்னும் 500 ரூபா கூட குறைச்சி 18,500 பிடிச்சி போறியா? அது உனக்கு தான்.
அதெல்லாம் நான் பிடிச்சா ரெண்டு பேரும் கிடாய விடுங்க.
பேசி
ஆளி பார்க்கறேன், பிடிக்க கிடாய விடுங்க.
பேசி பேசி பார்த்துட்டு வரேன்.
ஏன்
ரொம்ப காலி பாதி
ஏ நீ எவ்வளோ மச்சா? 15 ரூபாய்க்கு எப்படி கொடுப்பாரு?
அப்படியா?
15 விடுங்க 16 தான் விடுங்க, போட்டு விடுங்க.
நான் உயர் சொல்கிறப்ப வேணாம்.
2000 ரூபா பார்க்காதீங்க, விடுங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் ஒன்று சொல்கிறேங்களே, அது ரொம்ப காசு கேட்டதில் ஒரு வீட்டில் வந்து கேட்டதை விட 19 ரூபா கருத்துக்கு வீட்டில் வந்து 19 ரூபா கருத்து கேட்டாங்க கடாயே.
நான் உங்களுக்கும் பயப்படாம அவனுக்கும் பயப்படாம சொல்கிறேன்.
ஹலோ.
அதையெல்லாம் இப்போ சொல்லலை.
ஆ சொல்லுங்க.
என்ன வீட்டில் கொடுத்துருக்கலாம், நான் இல்லை கடாயே.
ஹலோ.
19 ரூபா கருத்துக்கு வீட்டில் வந்து கேட்டிருக்காங்க.
ஆ
என்ன
கசங்கிறான்
சொல்லுங்க.
கேட்டாங்க கடாயே. அது இப்போ அது எவ்வளோக்கு 57,000 ரூபாய்க்கு கேட்டது.
ஆமாம்,
7,000 போயிட்டு போய் உனக்கு நான் கிடைக்கட்டேன்.
வாங்கி காசு அந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விடுறீங்களா?
என்ன பிடிச்சிட்டு போ, இல்லைன்னா விட்டுரு. அது ஆளை பொறுத்து சொல்கிறேன்.
சரி சரி.
ஏதோ கழிச்சு விட்டு போக முடியும்.
டேய்
87 வரேன்.
ஆமாம்,
டேய்
ஆ
கொண்டு போக உனக்கு 10 ரூபா கிடைக்கும்.
என்ன?
அறுத்துக்கு அறுத்து நட்டா வச்சுன்னா காசு தரவேணா. நீ
சரி, அவங்க ஏற்றுக்கிறேன். இல்லை 1000 ரூபா தள்ளி விடுங்க, போட்டு விடுங்க,
இல்லை சொல்கிறதே போனால் போயிட்டு போய் மாத்தியா இருக்காத போங்க போங்க.
விடுங்க, பிடிங்க, விடுங்க, போட்டு புறா. இந்தரா
போ சாப்பிடு
87
49 49 ரூபா போடா.
போ. ஏ 48 கட்டது 49 போ, சாப்பிட்டு போ.
போ.
சத்தியமா வந்து 10,000 தள்ளி இருக்கிறேன்.
அவன் கசங்கிறான்ல, அவன் கிடா வாங்குறான்,
547
10,000 ரூபா தள்ளி இருக்கிறேன்.
ஏற்றுக்கிறணும்ல.
47
அல்ல அவர் நம்மளுக்கு தெரியும், எவ்வளோ இருந்தாலும் அவர்கிட்ட அடிச்சு கேட்கலாம்.
01
அவன் நான் எப்பயுமே நான் கேட்டோட கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 100 200 ரூபா காசு எடுக்க
49யா, 49
803
போ.
16 ரூபா.
3 3 803.
16,300 தான் வரும். போ.
பேர் வந்துருச்சா?
காசை கொடுத்துறா, காசை கொடுத்துறா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவன் சரி இது ஒன்று ரெண்டா வாங்கி விட்டு வளர்த்தது 10 12 இடம் வளர்த்தாரு.
ஆ எவ்வளோயா? எவ்வளவு?
எந்த ஊர் குட்டி?
நம்ம ஊர் தான் அவர் வாங்கி விட்டது.
எவ்வளோயா? 20 ரூபாய்க்கு யாரையா பேசுறேன்? 20 ரூபாய்க்கு நான் சொல்லவே இல்லையா?
மயனுக்கு பற்றி மாவை எடுக்கணும் தெரிஞ்சு வேற ஒருத்தர் வேற யாரும் கிடையாது.
22 ரூபாய்க்கு நான் அவர்கிட்ட சொல்ல தானே செஞ்சேன்.
அதனால சரி போ,
22
சரி
கழிச்சு விட்டுட்டு போவா. என்ன தேவை போய் நீ போய் மேய்ச்சிக்கிட்டு தெரிய போறாரு.
டேய், ரொக்கம் கட்டியா என்னன்னு சொல்லி அவர் சொல்லி விடா. அவர் நிற்க இந்த அப்போ வாங்கிக்கோங்க.
ரொக்கம் கட்டுறேன், ரொக்கம் கட்டிடுறேன். ஹலோ.
வாங்கிட்டாங்க.
ஆ சொல்லுங்க.
49,000.
ஏ நான் கூட என்ன சொன்னேன்?
எல்லாமே ரெண்டு தானே.
அவர் ஜாயிர்ட்ட எவ்வளோ சொன்னேன்? 22 ரூபா அவர்கிட்ட ஃபைனலாக யார் அடுத்த ஆள் கேட்ட வரைக்கும் 10 தானே சொன்னேன்.
நம்ம கிடியட்டிய பாரு அண்ணானே.
எல்லாம் வந்து
வாங்கி போனானே 50 ரூபாய்க்கு வாங்கி நான் வாங்கியிருப்பேனே. கட்டாதுண்ணே, கட்டாது. வச்சுட்டு அதுக்காக ரொம்ப நட்ட முடியாதுல. இந்த ஒரு ஆள்கிட்ட ஒரு ரூபா போட்டு சொல்லக்கூடாது. என்ன இருக்கு அவளை கொண்டு நம்ம இடையில இருக்க நம்ம என்ன இருக்குல்ல?
50 ரூபாவா?
என்ன
ஆட்டோ அவுக்காதீங்க.
ஆடு
விலையை தீர்த்துரு, விலையை தீர்த்துட்டா இருப்போம், விலை தீர்த்துட்டா இருப்போம்.
அவன் இப்ப நீங்க ரூபாய் வாங்கிட்டேன்.
இல்லை
ஆடு நல்லா இருப்பா.
அது வேணுங்க இருக்குல்ல, எல்லாம் கேளுங்க விலைய வாங்கினேன்.
எது ரெண்டு எவ்வளோக்கு வாங்க கேள்ப்பா, நோட்டு எடுப்பா. கண்ணு சூப்பரு. பல்ல பாரு, பல்ல பாரு. ரெண்டு பல்லு.
கருப்பு இல்லை,
அதெல்லாம் கருப்பு இருக்காதுங்க. கருப்பு இருந்தா கொடுப்பனா?
அப்படித்தான் வியாபாரம் பூரா தெரியும். அங்கே வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியுது.
ஏப்பா அப்படி கொடுத்துருக்கணாப்பா?
நம்மளுக்கு தெரியுமில்லப்பா. கருப்பு இல்லைம்மா.
ஆ அவருப்பா புடிங்கப்பா ரெண்டி.
இல்லை பிடிங்க விலையை தீர்த்துக்குருவான் சும்மா பிடிங்க.
புடிங்க. தீர்த்த பையனை புடிச்சா போயிட்டான். காமிக்கம்னா நீ ஏன்ப்பா அப்படி பண்ற?
கேளு.
குடிச்சா கொடுக்க போறான்.
20 உடச்சது.
ஆ 8000.
அதே 8.5 அதே தீர்த்தா கறி விடுங்க. எப்படி இல்லையா?
தேவைக்கா?
ஆ அது உள்ள போட்டு அறுத்துக்கிறோம்.
சரி சொல்லி விடுங்க.
எவ்வளோக்கு கீழே 18 ரூபா இருப்பா.
கீழே வாங்குறப்ப அதே 17 கொடுத்தாரு.
18க்கு அதுக்கு மேலே என்ன 17 கொடுங்கப்பா. போங்கப்பா.
நம்ம ரெண்டு பேரும் தீர்த்து
10 10 கிலோ வரும்.
கொடுப்பாரு.
அப்புறம் என்ன நீங்கள் கேட்ட விலையதுன்னு சொல்லிட்டாருல, காசு கொடுத்துட்டு பிடிச்சி வா.
அது வேணாம்ன்ற
அவர் ஒரு ஆட்டம் சொல்றாரு.
அது வேணாம், அது என்ன இருக்கு வயிறு.
ஓலை கழிச்சா கறி அது சொல்லாம இருக்குது.
ஒரே அடி 8 ரூபாயா? பாப்பா வா.
எத்தனை ஒன்று
அது என்ன 7 ரூபா ஆடு தானேயா?
நான் தனியாக பார்ப்பேன்.
தெரியாது
வேண்டாங்க.
நீ போய் பாருப்பா.
18,000
தெரியாதுப்பா. ரொம்ப கேட்குறாரு, 8 ரூபாய் கேட்குறாரு. நான் 7 ரூபாய்
குடிங்க.
20,000 கொடுப்பாரு. அவர் கணிப்பு
2 அப்படி 9 ரூபாயிரம் அப்படி. அப்புறம் அது என்ன இருக்குது? இதை கொடுக்கலாம் 10 ரூபா கொடுத்தாலும் அதை
அவர் சொன்னதான் 18 ரூபா புடி.
புடி. புடி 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 புடிங்க.
மாட்டேன்றார் அவர்.
சொல்லுங்கள், விலையை சொல்லுங்கள் நீங்கள்.
வரமாட்டாரா?
20,000 கொடுப்பாரு. நானே 8.5 8,000 இருந்தா அந்த ஆடை வித்த ஒரு ஆளாச்சு 10 போயிட்டாங்க.
ஏன் போயிட்டு
16 ஆடு 25 ரூபா. இந்த 25 ரூபா விடுங்க. 8,000 எவ்வளோங்க வேணும்?
சரி கேளுங்க, விலையை சொல்லிட்டு வாங்க, பிடிச்சி வாங்க.
வேலை இது எவ்வளோ முடிச்சு விட?
5000 ரூபான்னு கேளுங்க.
இது எவ்வளோ
11 ரூபா கடை முடிக்குதாப்பா?
ஒரு 1000 ரூபா குறைச்சி விடுங்க.
அதெல்லாம் கேட்கணாப்பா. நான் வாங்கினது கடலுக்குமே சத்தியமாக 11 ரூபாப்பா அந்த ஆடு வாங்கினது.
19,000. 10,000 9,000 19.
11 ரூபா கடலுக்குமே வாங்கினது. குலசாமி
கேட்டோம்னா விடுங்க.
11 ரூபாய்க்கு வாங்கி ஏய்
19 ரூபா போடு. கறி விடுங்க. விடுங்க.
வாங்கினதே 11 ரூபாங்கிற. அப்புறம்
10,000 9,000
10,000 விடுங்கப்பா. 22 ரூபா பிடிச்சிக்கோங்க.
விடுங்க. கறி விடுங்க. விடு. கஷ்டப்படக்கூடாது.
ஏ அவர் சொல்லிட்டாரு, நீ அவருக்கு தெரியாத யோசனை அப்படி.
30 கிலோ இருக்கு தன்னடே. நம்ம சேர்த்தா போடு.
10 10 ரூபாய்க்கெல்லாம் ஆடு கொடுக்க முடியாதுங்க. ஆடு
ஊழையா இருக்கு. கருப்பு இல்லை, கறி ஊழையா இருக்குல்ல.
இந்த ஆடை 8000 ரூபாய்க்கு கேட்டா எந்த ஓத்துலயும் ஆடு வாங்க முடியும். 8000 ரூபாய்க்கு இந்த சனையாட்டை
கருப்புன்னு சொல்ல, கொழுப்பொடி இல்லை, இது இருக்கு.
இருக்கு இருக்கு. இது எப்படி கொல்படி வரும்? ஆமா, கொழுப்படி எப்படி வரும்? ஆடு
ஆட்டில் விட்றா. எவ்வளோ சொன்ன மூணு?
இது ரெண்டும் பாரு, தனியாக பாரு.
இது ரெண்டு எவ்வளோ சொன்ன?
இது ரெண்டையும் 17 ரூபா சொன்னேன்.
8000 ரூபா இருக்குதா? எத்தனை கிலோ கறி? எனக்கு உண்மையிலே தெரியாது எத்தனை கிலோ கறி இருக்குன்னு.
14 கேட்டாங்க. இந்த குட்டி அழுத்தத்தை பாருங்க. அந்த சரத்தை வந்து கேட்குறாரு. இந்த போய் கொண்டு போய் சொல்லுங்க, கொண்டு போனேன்.
என்ன கறியில் என்ன கட்டாதானே.
கேட்குறாங்க.
அந்த ஒரு ஊட்டியா?
அதை 11.5 கொடு.
எவ்வளோ 8 ரூபா விட்டு. ஆ
சரிண்ணே.
அந்த ஆளை வரட்டி வெட்டி குத்து.
சரி இல்லை, ஆடா கிடாடா அது.
இந்த ஆடு ஆடு நான் ஒரு நாடு, என் ஊர் ஆடு.
ஆடை வரட்டு அடிக்குது.
ஆ, கிட்டத்தட்ட போக முடியாது.
அது ரெண்டும் 12 ரூபா கேட்பான், 14 கேட்டாப்புல 7 ரூபா எத்தனை ரூபா?
என்ன
அது ரெண்டும் 7 ரூபா வரைக்கும் கேட்டாப்புல. ஆ
1000 ரூபா கட்டி தான் 500 உருவி கொடுக்கணும் எல்லாம் இருக்கு.
வாத்தி ஏற்றி விட்டு விட்றா விட்றா, 10 ரூபாய் போட
நம்பர் வாங்கிக்க, நம்பரை வாங்கிக்க. 10 ரூபாய்க்கு போகாத விட்றா. நம்பர் வாங்கிக்கடா.
விடுனே விடுனே, அது இதாக தான் இருக்கு.
எல்லாத்துக்கும் நான் என்ன பண்ண முடியும்? நான் எனக்கு முதல்ல அவ்வளவுதானே.
கஷ்டமா இருக்குன்னு சொல்ல வரேன், வேற என்ன?
அதுக்கு நான் ஒண்ணும் நானே அடுத்த நாள் நட்டப்பட்டா நட்டம் தான்.
அவர்ல போயிட்டாங்க.
ஐயா கிடா வாங்கி போய் 20,000 நட்டப்பட்டு சிரிச்சுக்கிட்டே கொண்டாந்து பணம் கட்டல. என்ன பண்றது?
அண்ணே அது கிடா கொஞ்சம் இதாக இருக்குண்ணே, ரொம்ப மோசமாக இருக்கு, மோசமாக இருக்கு. உடனே போட்டேன்.
இருக்கு அப்படியே.
ரெண்டு 50 கிலோ
இது ரெண்டுக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
ரெண்டுக்கு 7 ரூபா கொடுக்கலாம். பொம்பளை சோக்கு வராது.
ஏய் நிப்பாட்டுங்கப்பா, நான் நொந்து போயிருக்கேன்.
ஏ ஹலோ,
நீ எப்போ தான் நல்லா தெளிவாக இருந்தா எல்லா நேரமும் வந்து தானே இருக்க. போகணும். ஏன் கேங்காய் இதுங்க கேங்காய் இல்லாமனே பார்த்தீங்களா?
எவ்வளோ கொடுக்கலாம்? ஆச்சாரியா
இளையான்குடி சந்தை, இளையான்குடி சந்தை நாளைக்கு நடக்கிறது இன்னைக்கு மாற்றி வச்சுட்டாங்க. நாளைக்கு நோம்பு நாள்.
ஆச்சாரியா ரெண்டு கிலோ கொடுக்கலாம்.
ஆ அதானே 7 ரூபா கொடுக்கலாம். 3000 3500 3500.
அப்போ என்கிட்ட நிற்கிறேங்கடா ஃப்ரீ.
ஆடு போகிறதுக்குலாம் போகணும்னா குழஞ்சிரும், செத்து போவோம். அப்புறம் அதுக்கு எவ்வளோ வாங்குவ?
நாளைக்கு நான் இன்னைக்கு நைட்டாக இருக்கிறது போதும், அது போதும்.
அதான் என்னைக்கு நேரம் செத்த தூக்கி போடாரு.
கூட கொடுக்குறான். 17 ரூபா ஆச்சா, ஏடி 2000 ரூபா வச்சுட்டாங்க.
ஏ கூலி குடிக்கலாம், காசு கொடுத்துட்டு வருவேன்.
ஏ கொடுக்க மாட்டாயா?
கொடுக்காட்டா போகிறாங்க, அதுக்காக நம்மளும் ஆளு.
ஏய் நீ மட்டும் ஆட்டோ விற்கிறா?
ஏ ஆடு வாங்கியிருக்கு 7 ரூபாய்க்கு, நீ வேண்டாம் அவுத்துட்டு போற கட்டினே ஆட்டை.
ஏ அண்ணே,
டேய் யார்ட்டு என்னடா காசு நீ கொடுத்து ஆட்டை ஊத்திட்டு போறாரு?
என்ன முதல் போதா 700 ரூபா கொடுத்த போயிடுறேன்.
ஆட்டை வாங்கியாச்சுண்ணே, நீங்க ஊத்திட்டு போற? அவர் அவுத்து சொன்னா நீ அவுத்துட்டு போயிருவீங்களா? ஆடு வாங்கியாச்சு, கட்டினே ஆட்டை.
ஏனே ஏனே
ஏய் பாத்து
ஆடு யாருட்டு? நான் தானே வாங்கியிருக்கேன். இவர் மட்டும் விற்கிறாரு.
இல்லண்ணே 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 அண்ணே இல்லண்ணே
ஆட்டை ஆத்த அவுத்தா 10,000 ரூபா கட்டணும் இங்க சந்தைக்குள்ள. அண்ணா எதுக்கு?
அறுவைக்கு
ஆனாங்க சரியான கொழுப்புண்ணே.
போதும் போதும்.
ஏதோ அவங்க கொடுக்குற 700 ரூபாய்க்கு 700 ரூபா வாக்கி இது பத்தாதா?
700 ரூபாய்க்கு நல்ல சரக்கு வாங்கி கொடுண்ணே.
நல்ல சரக்கு தான்.
500 ரூபா கொடுத்தா இந்த மாதிரி சரக்கு வாங்கினே
அப்படியே ஃபுல்லாக பாடம் போட்டோம்னா அவங்கள கும்முன்னு இருக்கு.
கும்முன்னு இருக்கும்.
அங்கே போய் அறுக்கிறது நம்மளுக்கு மனசு நல்லா இருக்கும்.
இதை தோலை கழட்டுறதுக்கே பாதி உயிர் போயிருமே.
இதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கலாம்.
நான் ரெண்டு இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து முத்தம் முடிஞ்சு வச்சு.
நைட்டு தான் எங்கள் செட்டியார் 25 கிலோ ஆடு கொண்டு வந்தேன். இவன் ஒன்றும் அப்படி அறுக்க முடியுமா?
அதுக்கு ஒரு நேரம் நல்ல நேரம் பார்த்து வருவார்.
அதெல்லாம் போயிருச்சு. எங்கே போகுது? காசே கொடுக்காட்டாலும் எங்கே போகுது?
சந்தை மாற்றி வச்சா விளங்குது இல்லையே.
அந்த மாதிரி இன்னைக்கெல்லாம் கரெக்டான முறை வந்து எப்படி விற்கிறது தெரியுமா?
ம் ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் தானே?
சூப்பர்.
அதானே
அதனால பூரா பூரா பொம்பளை கூட பார்க்காம அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு இல்லைன்னு சொல்ல முழுக்கெல்லாம்
குருவா.
ஞாயிற்றுக்கிழமை சரியான முகூர்த்தம்ல, ஒன்னோட விற்கலையே இங்கே.
அப்படியே விற்கல.
பூரா பரம்புடி வாங்கி.
தங்கண்ணா ஏற்றுமா
பவுன் யாரும் விற்கலையே. எல்லாமே நாளைக்கு சந்தை தான் கிடக்காங்க கொண்டு போயிட்டு.
போய் மேயே வீட்டில்.